நன்னே நானே நன்னா தன்னே தானே நானே நன்னா தானானே நானே நன்னா தன்னே தன நன்னே நானே நன்னா.
ஹே கொடை ஏழராசி ஓவியம்மே மாமா எனக்கு வாய்த்த சித்திரமே, சித்திரத்தே நம்பி எல்லோ நானு முத்திரைய பதிச்சே மாமா.
படே தன்ன நன்னே நானே நன்னா தன்னே தான நன்னே நானே நன்னா தானானே நானே நன்னா தன்னே தான நன்னே நானே நன்னா.
ஹே கொடை வானத்தில மீன் இருக்க புள்ள மதுரையிலே நான் இருக்க, சேலத்திலே நீ இருக்க, நாம சேருவாது எந்த காலம்.
அப்படியே படே தன்ன நன்னே நானே நன்னா தன்னே தான நன்னே நானே நன்னா தானானே நானே நன்னா தன்னே தான நன்னே நானே நன்னா.
ஹே கொடை ஒத்த கொம்பு மயில களவுல ஒத்த காது மாடிஞ்சகாலே, ஓடப்பட்டி காரிக்காலே அது உளவுலாதா சண்டிக்கால.
அப்படி படே தன்ன நன்னே நானே நன்னா தன்னே தான நன்னே நானே நன்னா தானானே நானே நன்னா தன்னே தான நன்னே நானே நன்னா.
கொடை ஆத்துலதான் மீன் பிடிச்சு புள்ள அதிகால குழம்பு வச்சு, அந்த காரம் பத்தலின்னு அங்கே அடிக்கிறான்னா டப்பாங்குத்து.
ஏய் படே தன்ன நன்னே நானே நன்னா தன்னே தான நன்னே நானே நன்னா தானானே நானே நன்னா தன்னே தன நன்னே நானே நன்னா.
ஏய் கொடை சால நல்ல கடந்து வாடி புள்ள சந்தப்பேட்டை தாண்டி வாடி, ஓட நல்ல கடந்து வாடி நாம ஒற்றுமையா சேர்ந்திடலாம்.
அப்படியே கொடே தன்ன நன்னே நானே நன்னா தன்னே தான நன்னே நானே
கண்ணியிலே நம்ம கருத்த மச்சா மாட்டிக்கிட்டா.
கொடே தன்ன நன்னே நானே நன்னா தன்னே தான நன்னே நானே நன்னா தானானே நானே நன்னா தன்னே தான நன்னே நானே நன்னா.
ஹே மாப்பிளை கண்ணந்த கோலத்தில் கட்டி புட்டு நானு கண்கலங்கி நிக்கிறேனே மாப்பிளை, கண்கலங்கி நிக்கிறப்போ நீங்க கண் துடைக்க வாரீங்களா?
ஓஹோ மச்சே ஒண்ணுமேதான் வழி இல்லாம தானே எங்க குளத்துல கட்டினீங்கோ, இப்பதானே சோத்து அதான் உங்களுக்கு விஷத்தை தாங்க வைக்க போறோம்.
போடு தன்ன நன்னே நானே நன்னா தன்னே தன நன்னே நானே நன்னா தானே நானே நன்னா தன்னே தன நன்னே நானே நன்னா.
ஹே போடே தன்ன நன்னே நானே நன்னா தன்னே தான நன்னே நானே நன்னா தானானே நானே நன்னா தன்னே தன நன்னே நானே நன்னா.
ஹே தாந்தை.
தகதிகதோ திகதிகதோ தாதா தைய தையத்தோ தை.